மின்மினிப்பூச்சிகள் வட்டமடிக்கும் வசிகரமே உந்தன் இரவு விழிகள். பொன்னுலகம் என்பது உந்தன் பெண்ணுலகமே. உந்தன் நெற்றியிலே திலகமிட நெருங்கி வந்தேன். நீ விலகிப்போன நேரத்திலே மெழுகெனவே மெல்ல மெல்ல உருகினேன். உந்தன் நெருக்கமே எந்தன் காதல் திருக்குறள் என்னும் சுருக்கம். உந்தன் உதடுகளின் உச்சரிப்பு என் கவிதைகளின் உயிர்த்துடிப்பு. ஆதிகால காதலர்களின் அழியாத வாரிசுகளே, கடல் மேனியில் தலைதூக்கும் இக்காலத்தின் காதலர்களே. மான் மேயும் காட்டினிலே மோகமான் உன்னை தேடினேன். சோகம் என்னை சேர வந்த நேரத்திலே சோர்வை நீக்கிட சோலை எனவே நீ வந்தாய். புள்ளிமான் கூட்டத்திலே புதுமை பெண் எனவே வந்து நின்றாய். தென்றலின் தளிர் கரமெல்லாம் உன்னை மலர் எனவே அள்ளி அணைத்தது. மான்களின் விழிகளும் அழகிற்கு விடை தேடின. உந்தன் விழிகளில் விடை கிடைத்து விவரம் பெற்றன. மானின் விழியையும் உந்தன் விழி உண்மையில் வென்றது. தடுமாறி நின்ற காதல் கவிஞனும் தடம் மாறினான். உந்தன் விழியையே மானுக்கும் உவமையாக்கினான். விதிவிலக்கான உந்தன் விழி காதலனுக்கும் கற்பனையை கற்பித்தது. விழியிலே கவிதை எழுதிய காதலியே, ஆனந்த கண்ணீரில் ஆயிரம் எழுதிடு. விளக்கம் சொல்ல வருவாய் புதிர் என்பது மனம் புகுந்த நேரம். கதிர் வீசும் கலங்கரை விளக்கமே கரையை காட்டுவாய் கலங்கித் திரிந்திடும் எனது மனம் என்ற கப்பலுக்கு.